Tamilnadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். காவல் நிலையத்துல கர்ப்பிணிக்கு அடி உதை, என்ன நடக்குது தமிழகத்துல அப்படிங்கிற ஆதங்கம் தான் இப்ப மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. ரொம்ப முக்கியமா வருத்தப்படக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நாள்தோறும் ஏதாவது சம்பவம் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணை காவல் நிலையத்துல அடிச்சு உதைச்சு துன்புறுத்தி இருக்காங்க. பொதுவா ஒரு பெண்ணை அடிச்சுட்டாங்கன்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு வலிக்கும். அதுலயே கர்ப்பிணி பெண் தாக்கப்பட்டாருன்னு கேள்விப்பட்டாலே நெஞ்சம் பதபதக்கும். புகார் கொடுக்க போன ஒரு கர்ப்பிணி பெண்ணை அங்க இருந்த ஒரு பெரிய அதிகாரி அடிச்சிருக்காரு அப்படிங்கிற செய்தியை கேட்கும் போது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமா தாங்க இருக்கு. இப்ப சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரபரப்பு காணொலியாக பகிரப்பட்டு வருவது நம்ம கனகம்மா சத்திரம் காவல் நிலையத்துல நடந்த இந்த துன்புறுத்தல் தாங்க. புகார் கொடுப்பதற்காக ஒரு மூன்று பெண்கள் போயிருக்காங்க. அதாவது கனகம்மா சத்திரம் அப்படிங்கிற பகுதியில மதுமிதா, செவ்வந்தி, தனம் அப்படின்னு மூன்று தோழிகள் இருந்திருக்காங்க. இதுல மதுமிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு திருவாலங்காடு நெடுவரம் அந்த பகுதியில இருக்கக்கூடிய அருண், சிவாஜி இந்த ரெண்டு பேரால தொடர்ந்து சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்தவண்ணம் இருக்கு. மதுமிதாவோட அந்த அலைபேசிக்கு தினம்தோறும் ஆபாச காணொலிகளை அனுப்பி கலாட்டா செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாம மதுமிதா என்ன பண்றாங்க, தங்களுடைய தோழி செவ்வந்தியையும் தனத்தையும் அழைச்சுக்கிட்டு கனகம்மா சத்திரம் அப்படிங்கிற காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் புகார் கொடுக்கலாம் அப்படின்ட்டு போறாங்க. இதுல செவ்வந்திங்கிற பெண்ணு தான் ஐந்து மாதம் கர்ப்பிணியுடைய பெண்ணா இருந்திருக்காங்க. காவல் புகார் கொடுக்க போன அந்த மூன்று பெண்களையுமே அங்க இருந்த உயர் அதிகாரி திரு ராமன் அப்படிங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்ணிருக்காரு, அடிச்சு உதைச்சு துன்புறுத்தி இருக்காரு. சார் பிளீஸ் சார் அடிக்காதீங்க, பயமா இருக்கு சார், கஷ்டப்படுத்தாதீங்க, அடிக்காதீங்க சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார் அப்படின்னு மூன்று பெண்களுமே கதறி இருக்காங்க. ஐந்து மாத கர்ப்பிணி பெண் துடுதுடிச்சு கத்திருக்கா. எந்த குரலும் இந்த காவல்துறை அதிகாரியான ராமன் அவர்கள் காதுல விழவே இல்லைங்க. அவ்வளவு அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாரு. என்ன நடக்குது? நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாவே காவல் நிலையத்துக்கு தான் போவோம். அப்படிப்பட்ட காவல் நிலையத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா பெண்கள் எங்க போவாங்க? இதுல என்ன கொடுமை அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சரா வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் இப்படி சொல்லியிருப்பார். அதாவது காவல்துறையின் மீறல் முக்கால் பகுதி அழுகிவிட்டது அப்படின்னு கூறியிருந்தார். இப்போ திமுகல stalin அவருடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சம்பவங்கள், இந்த வன்கொடுமைகள் இதெல்லாம் பார்க்கும்போது காவல்துறை மீறல் முக்கால் பாகம் ஒண்ணும் அழுகல, முழுசாகவே அழுகிருச்சு அப்படின்னு தாங்க சொல்ல தோணுது. தினந்தோறும் அதிர்ச்சியிடும் தகவல்கள், பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையின் அத்துமீறல்கள் அதிகமாகவே தொடங்கி இருக்கு. நீதி கேட்டு நியாயம் கேட்டு போன பெண்கள் மீது இப்படி ஒரு அத்துமீறல் நடக்கிறது சரிதானா அப்படின்னு மக்கள் வெகுண்டெழுந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் என்ன செய்ய போகிறார்கள், குறிப்பாக பெண்கள் எந்த நடவடிக்கை எடுக்க போகிறார்கள்? தினந்தோறும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல் நிலையத்திலும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும் தமிழகத்தில் அப்படிங்கிற பதற்ற சூழல் தான் இப்ப இருக்கு. தொடர்ந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பாருங்கள் தமிழகத்தின் அரசியல் கள நிலவரத்தை. நன்றி.